மருமக காலையில வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவனை பார்த்து கொஞ்சம் கோவமா, என்னப்பா இது, இன்னும் விடியவே இல்ல, அதுக்குள்ளேயே வந்துட்ட, போ இங்கிருந்து. சின்னம்மா, கோவப்படாதீங்க, கொஞ்சம் பெரியம்மாவ கூப்பிடுறீங்களா? நான் தான் சொல்றேன்ல ஒன்னும் இல்லைன்னு, அப்புறம் எப்படி பெரியம்மாவை கூப்பிட சொல்ற நீ? இப்படி ஆமணி கோவமா சொன்ன உடனே பிச்சைக்காரன் ரொம்பவே வேண்டிக்கிட்டு, சின்னம்மா என் வயித்துல அடிக்காதீங்க, ஒரு வாட்டி பெரியம்மாவை கூப்பிடுங்கம்மா, தயவு செஞ்சு கூப்பிடுங்க. எப்பவுமே பெரியம்மா இந்த நேரத்துக்கு ராத்திரி மிச்சமான சோறு குழம்ப எனக்கு கொண்டு வந்து போடுவாங்க. உனக்கு வாயில சொன்னா தெரியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் எங்க வீட்டுக்கார கூப்பிடுறேன். அம்மா, உங்க வீட்டுக்கார கூப்பிடாதீங்கம்மா, பெரியம்மாவை கூப்பிடுங்க. அவங்க வந்து சொன்னா உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரியும். என்னையா எனக்கு தெரிய வேண்டியது? இப்ப போறியா இல்ல சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிடவா? அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், பெரியம்மாவை நீங்க கூப்பிடலனாலும் பரவாயில்ல, உள்ள போய் நீங்களே பெரியம்மா கிட்ட கேட்டுட்டு வாங்க. அப்ப உண்மை உங்களுக்கே புரியும், நைட்டு இருக்கிற மிச்சத்தை எனக்கு கொடுப்பாங்கன்னு. என்னது, எங்க அத்தை காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நைட்டு இருக்கிற மிச்சத்தை உனக்கு கொடுப்பாங்களா? என்னால நம்பவே முடியல. சின்னம்மா, எப்பவுமே இந்த நேரத்துக்கு பெரியம்மா வெளிய கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அத்தைக்கு முடியலன்னு அவங்க இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் உனக்கு சாப்பாடு போட மாட்டேன், இங்கிருந்து கிளம்பி போ. அப்படி சொல்லாதீங்கம்மா, இன்னைக்கு நீங்க குடுக்கற சாப்பாடை சாப்பிட்டு தான் என் பையன் ஸ்கூலுக்கு போனோம், என் வயித்துல அடிக்காதீங்கம்மா. இப்படி பிச்சைக்காரன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆமணியோட அத்தை சுகுணா தூக்க கலக்கத்திலேயே அங்க வந்தாங்க. மருமகளே, இவ்ளோ காலையில யாருகிட்டமா நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பிச்சைக்காரனை பார்த்தாங்க. பிச்சைக்காரன் சுகுணம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டு, பெரியம்மா வணக்கம், சரியான நேரத்துக்கு வந்து என்னையும் என்னோட குடும்பத்தையும் பசியில இருந்து காப்பாத்துனீங்க. அத்தை, இந்த பிச்சைக்காரன் சொல்றது உண்மையா? நைட்ல மிச்சமா இருக்கிற சாப்பாட்டை குழம்ப இந்த பிச்சைக்காரனுக்கு தான் நான் எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம குடுக்கற சாப்பாடை சாப்பிட்டு தான் அவனோட பையன் ஸ்கூலுக்கு போவான். அந்த விஷயத்த பத்தி கூட சொன்னாரு அத்தை. சரி மருமகளே, ராத்திரி மிச்சமான சாப்பாடு குழம்பு இருக்குல்ல, அத போய் எடுத்துட்டு வந்து அந்த பிச்சைக்காரனுக்கு குடு, அவன் ரொம்பவே சந்தோஷப்படுவான். அப்படி சொல்லி மருமக சமையலறைக்குள்ள போய் நைட்டு மிச்சமான சாப்பாடு குழம்ப எல்லாமே கொண்டு வந்து பிச்சைக்காரனுக்கு கொடுத்தா. பிச்சைக்காரன் அதை வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அங்கிருந்து கிளம்புனா. அத்தை, நம்ம எப்பவுமே இவ்ளோ சோற அந்த பிச்சைக்காரனுக்கு குடுக்குறோமா?
ஆமா மருமகளே, உனக்கு இந்த விஷயம் தெரியாது இல்ல? சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வந்து பசியில இருப்பாங்கன்னு சொல்லிதான் உங்ககிட்ட நிறைய அரிசி போடுன்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனா இவங்க ஆபீஸ விட்டு வரும்போதே வெளியவே அது இதுன்னு சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதனால சாப்பாடு மிச்சமாயிடுது. அந்த சாப்பாடை தாமா கொடுத்தேன். நாளையில இருந்து சாப்பாட்ட மெனுவை மாத்த போறேன் அத்தை. என்ன பண்ணுவேமா? நைட்ல அரிசிய குறைவா போட போறியா? இல்ல அத்தை, அப்படி செஞ்ச மாமனாருக்கு கோவம் வரும் இல்ல? அரிசி போடுறதுல எந்த சேஞ்சஸும் இல்ல அத்தை. ஆனா நைட்டு மிச்சமான சாப்பாட்டுல புதுசா ஏதாவது டிஷ் செய்ய போறேன். சரி மருமகளே, இப்போ சமையலறைக்கு போ. பசங்களுக்கு கூட டைம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் வேற ஆபீஸுக்கு கிளம்பணும். சரிங்க அத்தை. அப்படி சொல்லி ஆமணி சமையல் அறைக்குள்ள வந்தா. டிஃபனை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் டைனிங் டேபிள்ல ஆதித்யா ஆலைக்கா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. டேபிள் மேல அவங்க மாங்காய் ஊறுகாவை பார்த்தாங்க. கொஞ்சமா எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ஆமணி பசங்களுக்கு இட்லிய கொண்டு வந்து கொடுத்தா. அத பார்த்த பசங்க, அம்மா உங்ககிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு இட்லி வேண்டான்னு. அம்மா நான் கூட சொன்னேன் தானே எனக்கு இட்லி வேண்டான்னு. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க, நாளைக்குல இருந்து மெனு மாறப்போகுது. மாங்காய் ஊறுகாய் குடுங்கம்மா. எனக்கு கூட குடுங்கம்மா. அப்படி பசங்க கேட்ட உடனே ஆமணி பசங்களுக்கு ஊறுகாவை போட்டா. நாளையில இருந்து மெனுவே சேஞ்ச் ஆக போகுது. சாப்பாடு மாறப்போகுது, டிஃபன் மாறப்போகுது, ஸ்நாக்ஸ் கூட மாறப்போகுது. இப்படி ஆமணி சொன்ன உடனே பசங்க சந்தோஷப்பட்டு, உண்மையாம்மா? உண்மைதான் ஆதித்யா, இப்ப இத சாப்பிடுங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மாமனார் மோகன் ராவ் புருஷனான அரவிந்த் டிஃபன் சாப்பிடுறதுக்கு டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. ஆமணி அவங்களுக்கு இட்லிய கொடுத்தா, ஊறுகாவை கூட போட்டா. அவங்க டிஃபன் சாப்பிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. இப்படியே அந்த நாள் முடிஞ்சிச்சு. மறுநாள் காலையில மாமியாரான சுகுணா பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமகளான ஆமணி அங்க வந்தா. அத்த, ஒரு தடவை சமையல் அறைக்கு வரீங்களா? எதுக்குமா? ஜாடியில இருக்கிற மாங்காய் ஊறுகாய் வேணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானேம்மா டப்பா நிறைய போட்டு கொடுத்தேன், அவ்வளவு வேகம் காலியாச்சா? காலி ஆயிடுச்சு அத்தை. என்ன குழம்பு வச்சாலும் மாங்காய் ஊறுகாய் இல்லாம யாருமே சாப்பிட மாட்டிருக்காங்களே. சாப்பிட்டா என்னம்மா? அப்போ காலி ஆயிடும்ல அத்தை, வாங்க நீங்க. ஆனாலும் இவ்ளோ காலையில மாங்காய் ஊறுகாய் எதுக்குமா? அதுல மாங்காய் புளியோகரை செய்ய போறத்த. என்னது மாங்காய் புளியோகரையா? ஆமா அத்தை, மாங்காய் புளியோகரை தான். அதுக்குதான் அந்த பிச்சைக்காரனை காலையில வராத ஒன்பது மணிக்கு வான்னு சொல்லி அனுப்புனேன். அதுதான் மருமகளே, எனக்கு கூட புரியல. அத்தை, இன்னைக்கு யாருக்குமே டிஃபன் இல்ல, எல்லாருக்குமே மாங்காய் புளியோகரை தான். சரி வா மருமகளே.
அப்படி சொன்ன உடனே ஆமணி அங்கிருந்து கிளம்பி உள்ள போனா. அவ பின்னாடியே மாமியார் கூட போனாங்க. கிச்சன்ல ஒரு மூலையில இருக்கிற மாங்காய் ஜாடியை எடுத்து மாங்காய் ஊறுகாவ போட்டாங்க. மருமகளே, போதுமா இல்ல தேவையா? போதும் அத்தை, அப்படி தேவையா இருந்தா நானே கேட்டுக்கிறேன். சரி மருமகளே, நான் போய் சாமிக்கு விளக்கு வச்சுட்டு வரேன். நீ போய் சமையல ஆரம்பிச்சிடு, பசங்க வேற ஸ்கூலுக்கு போகணும் இல்ல. சரிங்க அத்தை. அப்படி சொன்ன உடனே சுகுணா கிச்சனை விட்டு வெளியே போனா. ஆமணி கிச்சன்ல மாங்காய் புளியோகரைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. பசங்கெல்லாம் ரெடியாகி டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்துருந்தாங்க. மோகன் ராவ் அரவிந்த் கூட ரெடி ஆயிட்டு டிஃபனுக்காக டைனிங் டேபிள்ல வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆமணி, ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, வேகமா டிஃபன் கொண்டு வா. இதோ வந்துட்டேங்க. சீக்கிரமா வாங்க மம்மி, ஸ்கூலுக்கு கூட டைம் ஆகுது. அப்படி சொன்ன உடனே ஆமணி கையில மாங்காய் புளியோகரையை எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிளுக்கிட்ட வந்தா. வெரைட்டியா என்ன மம்மி செஞ்சீங்க? நல்ல வாசனை வருது. ஆமா மம்மி, அந்த வாசனைக்கே வயிறே நிறைஞ்சு போச்சு. சொல்லுமா ஆமணி, பசங்க கேக்குறாங்கல்ல. நான் எதுக்கு மாமா சொல்லணும்? முதல்ல இத சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் நல்லா இருந்தா நாளைக்கு கூட இதே புளியோகரையே செய்யறேன். சீக்கிரமா போடுமா, ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்படி மாமனார் கேட்ட உடனே ஆவணி டைமை வேஸ்ட் பண்ணாம எல்லாருக்கும் டிஃபனை போட்டு கொடுத்தா. சூடு சூடா கமகமான்னு வாசனை வர்றத பார்த்து மாமனார் புருஷன் அதே மாதிரி பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. வாவ் மம்மி, மாங்காய் புளியோகரை சூப்பர். ஆமா மம்மி, மாங்காய் புளியோகரை ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியா, அவ்வளவு நல்லா இருக்கா பசங்களா? ஆமா மம்மி. அப்படின்னா உங்க லஞ்சுக்கு கூட இதையே போட்டுட்டா? போடுங்க மம்மி. என்னங்க, மாங்காய் புளியோகரை எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்ல? ம், ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு புளியோகரைய நான் சாப்பிட்டதே இல்ல. மாமா, உங்களுக்கு பிடிச்சிச்சா? ஆ, ரொம்ப பிடிச்சிச்சிமா. எப்பவுமே இதே மாதிரி வெரைட்டியா செஞ்சு கொடுமா, அப்பதான் எனக்கும் பசங்களுக்கும் டிஃபன் போர் அடிக்காது. இன்னைக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தா எப்பவுமே இதே டேஸ்ட் வேணும்னு தோணும். டேஸ்ட் நல்லா இல்லைன்னா ஐயோ மிஸ் ஆயிடுச்சேன்னு தோணும். கண்டிப்பா மாமா, இதுக்கப்புறம் வெரைட்டியா டிஃபன் செய்யறேன். சரி மருமகளே, சீக்கிரமா போய் பசங்களுக்கு டிஃபன் கட்டு. நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே நாங்க ஆபீஸுக்கு கிளம்புறோம். இப்பவே போய் சீக்கிரமா ரெடி பண்றேன் மாமா. அப்படி சொல்லி ஆமணி சமையலறைக்குள்ள வந்தா. அவங்க எல்லாரும் மாங்காய் புளியோகரைய வயிறு நிறைய சாப்பிட்டு லஞ்ச் பாக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஆமணி பசங்களோட லஞ்ச் பாக்ஸ கொண்டு வந்து பேக்ல வச்சா.
பசங்க சந்தோஷமா ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் பிச்சைக்காரனுக்கு கூட மாங்காய் புளியோகரைய ஆமணி கொண்டு வந்து கொடுத்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சு மாமியார் மருமக ரெண்டு பேரும் மாங்காய் புளியோகரைய சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. உதவி. ஒரு ஊர்ல சந்தியா என்கிற ஏழை மருமகள் இருந்தா. அவளோட புருஷன் ராமு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்களுக்கு சிட்டின்னு ஒரு பொண்ணு கூட இருந்தா. சந்தியா வீட்டு கஷ்டத்துக்காக துணிய கூட தைச்சுக்கிட்டு இருந்தா. சாயங்கால நேரத்துல பூவை கட்டி அந்த பூவை கொண்டு போய் பஜாருல வித்துக்கிட்டு இருந்தா. இவங்க பெரிய பணக்காரங்க இல்லைனாலும் வந்த பணத்துல சந்தோஷமா குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துச்சு. பெரிய ஆக்சிடென்ட் ஆனதுனால ராமு காலுல அடிபட்டுருச்சு. ஆபரேஷன் பண்றதுக்கு காசு இல்லாதனால அவன் படுத்த படுக்கையாவே ஆயிட்டான். இப்படி படும் கஷ்டத்துக்கு ஆளானாங்க புருஷன் பொண்டாட்டி. ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்ட? நாங்க எப்பவுமே பணம் காசு வேணும்னு உங்ககிட்ட கேட்கவே இல்லையே. இருக்கிற பணத்துல நாங்க சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்படி எங்களுக்கு இவ்ளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்து எங்களை குழியில தள்ளிட்டப்பா. பரவாயில்லங்க, நீங்க எதை பத்தியும் யோசிக்காம கொஞ்ச நாள் இப்படியே ரெஸ்ட் எடுங்க. நான் எப்படியாவது ஏதாச்சும் செஞ்சு ஆபரேஷனுக்கு காசை ரெடி பண்றேங்க. சந்தியா அவளோட மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தன்னோட புருஷங்கிட்ட அதை காட்டிக்கல. ஒரு நாள் சந்தியா எப்பவும் போல பூவை விக்கிறதுக்கு பஜாருக்கு போனா. ஒரு பக்கம் உக்காந்துகிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனா யாருமே அங்க வரல. என்ன இது, இன்னைக்கு யாருமே வரல, இப்படியே போனா பூவெல்லாம் என்ன ஆவுறது? அந்த நேரத்துல அங்க ஒரு திருடன் கையில சூட்கேஸ புடிச்சுக்கிட்டு வேகமா ஓடி வந்துகிட்டு இருந்தான். அவன் பின்னாடி மித்ராங்கிற ஒரு பொம்பளை வேகமா கத்திக்கிட்டு ஓடி வந்துகிட்டு இருந்தா. திருட திருட, யாராவது அவனை புடிங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். மித்ராவோட சத்தத்தை கேட்டு அந்த திருடனை புடிச்சு அவன் மூஞ்சில ஒரு குத்த குத்தி அவனை கீழே தள்ளிட்டா சந்தியா. மித்ரா வேகமா ஓடி வந்து சந்தியா கையில இருக்கிற சூட்கேஸ புடுங்கிக்கிட்டா. மித்ரா பின்னாடியே ஓடி வந்த சில ஆளுங்க அந்த திருடனை புடிச்சு அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒப்படைச்சாங்க. அப்பா, ரொம்ப நன்றிங்க. நீங்க மட்டும் இன்னைக்கு அவனை பிடிக்காத இருந்தா என் வேலையே கெட்டு போயிருக்கும். ஐயோ, அப்படி எதுவுமே இல்லைங்க. அந்த சூட்கேஸ்ல அப்படி என்னதான் இருக்கு? இதுக்காக நீங்க அவ்வளவு சிரமப்பட்டு ஓடி வந்தீங்க? இந்த சூட்கேஸ்ல என்னோட ஆபீஸுக்கு தேவையான செக், டாக்குமெண்ட்ஸ்னு எல்லாமே இருக்கு. இதனால அந்த திருடனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆனா எனக்கு இதுதாங்க வாழ்க்கை.
அது என்னவோங்க, நீங்க ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு எதுவுமே புரியல. ஆனா ஒண்ணு சொல்றேன், நீங்க ரொம்ப பணக்காரங்க மாதிரி தெரியுறீங்க. நீங்க சொல்ற அளவுக்கு ஒண்ணு இல்ல, ஆனா கொஞ்சம். என்னோட வீட்டுக்கார் எலக்ட்ரானிக் பிசினஸ் செய்யறாரு. அப்படிங்களா? நான் பூ வியாபாரம் செய்யறேன். நீங்க என்கிட்ட கொஞ்சம் பூவை வாங்கிக்கிட்டா எனக்கு கூட கொஞ்சம் உதவியா இருக்கும். ஓ, அவ்வளவுதானா? சரி குடுங்க, எல்லா பூவையும் நானே வாங்கிக்கிறேன். என்னது, எல்லாமே நீங்களே எடுத்துக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் சேர்ந்து ஐநூறு ரூபா ஆகுங்க. பரவாயில்லைங்க, இந்தாங்க புடிங்க ஐநூறு ரூபா. அப்படி சொல்லி மித்ரா ஐநூறு ரூபாவை கொடுத்து எல்லா பூவையும் வாங்கிக்கிட்டா. சந்தியா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த காசை வாங்கிக்கிட்டா. ரொம்ப நன்றிங்கம்மா, நீங்க செஞ்ச இந்த உதவி எவ்வளவு பெருசுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்க, நான் கிளம்புறேன். டைம் கிடைக்கும் போது இந்த பக்கம் வரேன். அப்படி சொல்லி மித்ரா அங்கிருந்து கிளம்பிட்டா. சந்தியா அந்த காசை எடுத்துக்கிட்டு பத்திரமா வீடு போய் சேர்ந்தா. என்னங்க என்னங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னாச்சு சந்தியா? சந்தியா நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அதனால அவங்க அவ்வளோ காசு கொடுத்த உடனே எடுத்துக்கிட்டு வந்துட்டியா? அவங்க பணக்கார வீட்டு மருமக, நான் ஏழை வீட்டு மருமக. இந்த பணத்தால நம்ம கஷ்டம் கொஞ்சம் குறையும் இல்ல? இப்படி தன்னோட புருஷங்கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொல்லி அங்கிருந்து உள்ள போனா. இப்படி சந்தியா பூ விக்கிறதும் அந்த பூவை மித்ரா வந்து வாங்கிட்டு போறதுன்னு ரெண்டு பேருக்கு நடுவுல நட்பு ஏற்பட்டுச்சு. இப்படி சந்தியா செஞ்ச உதவியால மித்ரா எப்பவுமே சந்தியா கிட்ட பூவை வாங்கிக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ராமுவுக்கு ஒரு நாள் ஜுரம் வந்துச்சு. கட்டில் மேல படுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ சிட்டி அப்பா பக்கத்துல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, ஏன்பா என்னை இப்படி சோதிக்கிற? என்னால முடியலையே. அப்பா, அப்படி பண்ணாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. சிட்டி அவங்க அப்பா பக்கத்துல உக்காந்து அழுந்துகிட்டு இருந்தா. சிட்டி, எனக்கு ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் சரியாயிடும். அம்மா வந்த உடனே மாத்திரை கொடுப்பா, அதை சாப்பிட்ட உடனே எல்லாம் சரியாயிடும், அழுகாதம்மா. இன்னொரு பக்கம் சந்தியா பூவை வித்துட்டு வீட்டுக்கு வந்தா. ராமுவ பார்த்து ரொம்பவே கஷ்டப்பட்டா. என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏங்க இப்படி இருக்கீங்க? அப்பாவுக்கு மாத்திரை கொடுங்கம்மா, ரொம்ப நேரமா அப்பா இப்படித்தான் அழுந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல சந்தியா, ஜுரம் வந்துச்சு அவ்வளவுதான். டாக்டர் ஏற்கனவே சொல்லிருக்காங்கல்ல, ஆப்ரேஷன் ஆகுற வரைக்கும் இப்படிதான் இருக்கும்னு. அதுதான் கொஞ்சம் முடியல. சந்தியா வேகமா போய் டாக்டரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. டாக்டர் ராமுவ பார்த்தாங்க.
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் டேப்லெட் கொடுத்தாலும் எதுவுமே சரியாகாது. கூடிய சீக்கிரத்துல ஆபரேஷன் செய்யணும். சந்தியாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சும்மா நின்னா. அவ அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து சமையல் அறைக்குள்ள போய் உண்டியலை எடுத்துட்டு வந்து கீழே போட்டா. அதுக்கப்புறம் அந்த உண்டியல்ல இருக்கிற காசை எடுத்து கணக்கு போட்டா. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு, இதுல கொஞ்சமாதான் காசு இருக்கு. ஆபரேஷன் செய்ய நிறைய பணம் செலவாகும். அவ்வளோ பணத்துக்கு நான் என்ன செய்யறது? ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் கைய கால்ல விழுந்து டைம கேட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ அவ்வளோ பணத்துக்கு நான் என்னதான் செய்யறது? இப்படி நினைச்ச ஒரு மணி நேரத்திலேயே ராமுவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தா. பெரிய டாக்டர் சந்தியா கிட்ட வந்து பேசுனாங்க. சந்தியா, எப்படிமா இருக்கிற? டாக்டர், நான் எப்படி டாக்டர் சந்தோஷமா இருப்பேன்? என்னோட புருஷ நிலைமைய என்னால பார்க்க முடியல. என்னால உங்ககிட்ட பொய் சொல்ல முடியாது. உங்களோட புருஷனுக்கு உடனே ஆபரேஷனை செஞ்சாகணும். இன்னும் நாலு நாளுல ஆபரேஷன் செய்யலனா என்ன வேணாலும் நடக்கலாம். காலை வெட்டி எடுக்க வேண்டிய நிலைமை வந்தாலும் வரலாம். இன்ஃபெக்ஷன் ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு காலு கூட வெட்டி எடுக்க வேண்டியதா இருக்கும். ஆபரேஷனுக்கு ஒரு லட்சம் பத்தாது, மேலேயே தேவைப்படும். ஐயோ கடவுளே, லட்சத்துக்கு மேல தாண்டுமா? டாக்டர், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்ல டாக்டர். எனக்கு தெரியும் சந்தியா, உன் நிலைமை என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் உனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறேன். அதுக்கு மேல என்னால ஒன்னும் செய்ய முடியாது. இந்த அளவுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யறதே ரொம்ப பெருசுங்க. இந்த உதவிய என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். இப்படி இருக்கும்போது சந்தியா ரெண்டு நாளா பூ விக்க வரலன்றத நேத்ரா கவனிச்சுக்கிட்டு இருந்தா. நேத்ரா காரை நிறுத்தி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா. அவ எதிரில ஒரு கடை இருந்துச்சு. அங்க வந்து சந்தியாவை பத்தி கேட்டு பார்த்தா. இங்க சந்தியான்னு ஒருத்தர் பூ விக்கிறாங்கல்ல, அவங்க எதனால ரெண்டு நாளா பூ விக்கலன்னு தெரியுமா உங்களுக்கு? சந்தியா வீட்டுக்காருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்ப அவரோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஆபரேஷனுக்கு ஒரு லட்சத்துக்கு மேல செலவாகும்னு டாக்டர் சொன்னாங்களாம். ஆனா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்ல. இருந்தாலும் லட்ச ரூபாவை சேர்த்து வைக்கிறது ரொம்ப சுலபம் இல்லையே. ஐயோ, அப்படியா? அப்படி சொல்லி நேத்ரா சந்தியா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அவளை தேடிக்கிட்டு போனா. சந்தியா அவளோட மகளான சிட்டி கூட ஒரு இடத்துல உக்காந்துருக்கிறத பார்த்த நேத்ராவுக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. அம்மா, நீங்களா? என்னம்மா ஆச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
இல்ல, உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன். உங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லையாமா? எதனால என்கிட்ட சொல்லவே இல்ல? ஆமாங்கம்மா, அப்போ லட்ச ரூபா செலவாகும்னு சொன்னாங்க. இப்போ அதை தாண்டோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கம்மா போவேன்? பெரிய டாக்டர் அவரோட ஆபரேஷனுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால இன்னும் கொஞ்சம் பணத்தை கட்டணும். நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. ஐயோ, அதெல்லாம் பரவாயில்ல, நான் இருக்கேன்ல, நான் உனக்காக காசு கொடுக்கறேன். இந்த பணம் எனக்கு ஒன்னும் பெருசு கிடையாது. அம்மா, அவ்வளோ கடனை நான் எப்படி அம்மா தீக்கிறது? கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது எனக்கு கூட புண்ணியம் தானே. எனக்கு அந்த புண்ணியமே போதும். மித்ரா இப்படி ரொம்ப நேரம் யோசிச்சு சந்தியாவுக்கு உதவி செஞ்சா. ராமுவுக்கு ஆபரேஷன் ஆகி கொஞ்ச நாள்லயே நடக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் சந்தியா ரொம்பவே சந்தோஷமா இருந்தா. அதனால கஷ்டப்படுற ஜனங்களுக்கு அவளால முடிஞ்ச உதவிய செஞ்சுக்கிட்டு இருந்தா. மித்ரா எப்பவுமே போல சந்தியா கிட்ட பூவை வாங்கிக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க அவங்களோட நிலைமைய மறந்து தோழியா வாழ்ந்தாங்க.